பழம் இந்த மாதிரி அதிகமாக இருக்கா, அப்போ இந்த மாதிரி செய்யுங்க. வாழைப்பழமும் ஆப்பிளும் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதோட பன்னீர், நாட்டு சக்கரை, தேங்காவோட ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சியில். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பஞ்சாமிரதம்னு சொல்லுவாங்க. இதில் நீங்கள் எப்போ என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ சேர்த்துக்கலாம். நான் அந்த டைமில் இது ரெண்டு தான் இருந்துச்சுன்னு சேர்த்திக்கிறேன். அப்புறம் இதில் ஒரு அசம்பிள் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் தேங்காவோட ஏலக்காய் அரைச்சி வச்சுருக்கிறத போட்டுக்கிறேன். அடுத்து வந்து நாட்டு சக்கரை உங்களுக்கு எவ்வளோ டேஸ்ட் ஸ்வீட் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். பன்னீர் கொஞ்சம் போடுங்க, சும்மா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கோயிலில் கிடைக்கிற பஞ்சாமிர்தம் இப்படி தான் செய்வாங்க. இதோட கொஞ்சம் தேன் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது கலந்துட்டிங்கன்னா சூப்பரான கோயிலுக்கு கிடைக்கிற பஞ்சாமிர்தம் ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் இதில் என்ன ஃப்ரூட் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள்.